அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம daily use sentences தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீ என்ன கொண்டு வந்த? What did you bring? நீ என்ன கொண்டு வந்த? What did you bring? உனக்கு மனசாட்சி இருக்கா? Do you have conscience? உனக்கு மனசாட்சி இருக்கா? Do you have conscience? எனக்கு காரணம் தெரியாது. I don't know the reason. எனக்கு காரணம் தெரியாது. I don't know the reason. அவன் எப்ப வருவான்? When will he come? அவன் எப்ப வருவான்? When will he come? அவன் எப்ப போயிட்டு வருவான்? When will he come back? அவன் எப்ப போயிட்டு வருவான்? When will he come back? நான் நாளான்னைக்கு வரமாட்டேன். I will not come day after tomorrow. நான் நாளான்னைக்கு வரமாட்டேன். I will not come day after tomorrow. நீ வந்திருக்கிறதுனால கேட்டேன். I asked since you have come. நீ வந்திருக்கிறதுனால கேட்டேன். I asked since you have come. நான் உன்னிடம் பேச விரும்பவில்லை. I don't want to talk to you. நான் உன்னிடம் பேச விரும்பவில்லை. I don't want to talk to you. நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். I am looking forward. நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். I am looking forward. ஒரு நாள் ராத்திரியில ஒன்றும் நடக்காது. Nothing happens overnight. ஒரு நாள் ராத்திரியில ஒன்றும் நடக்காது. Nothing happens overnight. நாம் சாப்பிடலாமா? Shall we eat? நாம் சாப்பிடலாமா? Shall we eat? உடனே செல்லுங்கள். Go right away. உடனே செல்லுங்கள். Go right away. இப்போ சொல்லி பிரயோஜனம் இல்ல. No use telling it now. இப்ப சொல்லி பிரயோஜனம் இல்ல. No use telling it now.
என்னுடைய வேலை முடியவில்லை. My work is not over. என்னுடைய வேலை முடியவில்லை. My work is not over. நீங்கள் என்ன செய்ய விரும்புகிறீர்கள்? What do you like to do? நீங்கள் என்ன செய்ய விரும்புகிறீர்கள்? What do you like to do? நீங்க பிஸியாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். I think you are busy. நீங்க பிஸியாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். I think you are busy. இனிமேல் எந்த கவலையும் இருக்காது. From now on there will be no worries. இனிமேல் எந்த கவலையும் இருக்காது. From now on there will be no worries. இது மாதிரி நீங்கள் தமிழ் வேர்ட்ஸை போட்டு தனியாக நோட்டில் எழுதிட்டு அது இங்கிலீஷில் பார்க்காம சொல்லி பார்த்தீங்கன்னா டெய்லி ப்ராக்டிஸ் ஆகும். இது மாதிரி அடுத்தடுத்த சென்டென்ஸ் நான் அடுத்தடுத்த வீடியோவில் போட்டு வரேன். தொடர்ந்து என்ன ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.